MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாடு அரசு மாநிலத்தில் வசிக்கிற மக்களுக்கென புதிதாக மக்கள் ஐடி என்ற பெயரில் தனித்துவமிக்க புதிய அடையாள எண்ணை வழங்கப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. தமிழ்நாடு அரசின் மின் ஆளுமை முகமை சமீபத்தில் ஒரு டெண்டர் அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய அரசு மக்கள் ஐடி என்ற பெயரில் ஒரு தனித்துவமிக்க அடையாள எண்ணை உருவாக்கப் போவதாகவும் அதற்கான திறன் கொண்ட நிறுவனங்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டெண்டர் அறிவிப்பை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாடு அரசு மக்கள் ஐடி என்ற பெயரில் இந்திய மக்களுக்கு ஆதார் எண் இருப்பதை போல தமிழ்நாடு மக்களுக்கென ஒரு தனித்துவமான அடையாள எண்ணை உருவாக்கப் போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இந்தியாவில் வாழும் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமிக்க எண்களை வழங்கும் ஆதார் என்ற திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள போது தமிழ்நாடு அரசு புதிதாக மேலும் ஒரு தனித்துவமான அடையாள எண்ணை உருவாக்க விரும்புவது ஏன் என்ற விவாதம் தற்போது ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தற்போது அந்த டெண்டர்ல முன் வச்சிருக்கிற குறிப்புகளின்படி மாநிலத்தில் உள்ள குடும்பங்களின் தகவல் தொகுப்பை தமிழ்நாடு அரசு உருவாக்க போகிறாங்க. அந்த தகவல் தொகுப்பை உருவாக்குவதன் மூலம் திட்டமிடுதல், அவற்றை செயல்படுத்துதல் ஆகியவை மேம்படும்னு அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மக்கள் ஐடி திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் வசிக்கிற ஒவ்வொருவருக்கும் தனித்துவமிக்க ஒரு அடையாளம் உருவாக்கப்படும். இந்த ஐடிக்கான எண்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டிருக்காமல் ரேண்டமான முறையில் உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐடியில 10லிருந்து 12 எண்கள் இடம்பெற போகலாம். ஏற்கனவே அரசின் மக்கள் நல திட்டங்களை பயன்படுத்தி வருவோருக்கு இந்த மக்கள் ஐடியை ஒதுக்கீடு செய்ய அவர்கள் அளிக்கும் தகவல்களும் தற்போதுள்ள தரவு தொகுப்பில் உள்ள தகவல்களும் ஒப்பிடப்பட்டு இரு தகவல்களும் துல்லியமாக இருப்போருக்கு உடனடியாக மக்கள் ஐடி ஒதுக்கீடு செய்யப்படும். அப்படியல்லாத நிலையில கருவிழியை பயன்படுத்தி அடையாளம் காணப்பட்டு ஐடி ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த முயற்சி மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு கடும் விளைவுகளையும் உருவாக்கப் போகுது. மாநில அரசு ஏற்கனவே அமலில் உள்ள கட்டமைக்கப்பட்டுள்ள நடைமுறையை பின்பற்றாமல் தனியாக ஒரு எண் உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பு உள்நோக்கம் கொண்டதாகவே இருக்கு. ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடைத்தரகர்கள், தவிர்க்கப்பட்ட போலி பயனாளிகள், பலனடைந்த அதிகாரிகள், ஊழல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் மீண்டும் துளிர்த்தெழுந்து மாநில அரசோட நலத்திட்டங்களில மோசடி செய்ய வழிவகை செய்யவே தமிழக அரசு முன்னெடுத்துள்ள இந்த முயற்சி பயன்பட போகுது. மேலும் பல்வேறு சட்ட ரீதியான பிரச்சனைகளும் இந்த விவகாரத்தில் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.